அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. குறள் எண் 726. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளொடு வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வீரமில்லாதவன் கையில் ஏந்திய வாள் போல நுண்ணிய அறிவுடையோர் அவையில் பேச அஞ்சுபவர்க்கு நூலறிவால் பயனில்லை. வீரமில்லாதவன் கையில் ஏந்திய வாள் போல நுண்ணிய அறிவுடையோர் அவையில் பேச அஞ்சுபவர்க்கு நூலறிவால் பயனில்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.